எப்படியும் ஒரு கேஸை வாங்கி கொடுத்துருவீங்க போல இருக்குது. சாதிவாரி கணக்கெடுப்பும் பஞ்சமர் நிலமீட்பும் குறித்து இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற அந்த பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தின் தலைவர் எங்கள் அண்ணன் Senthamizhan Seeman அவர்களுக்கு நன்றி தான் சொல்ல முடியும். நான் இந்த கூட்டத்திற்கு வருகிற போது, ஏன்னா பஞ்சமி நில பிரச்சனைங்கிறது முதல்ல என் வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ண பிரச்சனை அது. நான் அதுக்கான தரவுகளோடு வந்தேன். ஏன்னா டேட்டு வாரியாக என்ன நிலங்களெல்லாம் எப்படி எடுக்கப்பட்டது என்பதை இன்று வெளி உலகுக்கு சொல்லணும் அப்படின்னு வந்தேன். வருகிற போதே என் தம்பி அர்ஜுன் பாஸ்கர் சொன்னான், என்ன இன்னைக்கு ஏதோ கூட்டத்தில் ஏதோ தகராறு வருமாமே நீ பேசும்போது. டேய், ஈரோடு கூட்டத்திலிருந்து அண்ணன் சீமானோட நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். தமிழர்கள் அடங்காதவன் Senthamizhan Seeman, பறையர்களில் அடங்காதவன், பறையர்களில் அடங்காதவன் இந்த மூர்த்தி. இந்த மூர்த்தி இன்று உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய பாதுகாப்பை நானே உறுதி செய்து கொள்வேன். கூடுதலாக இன்னும் இந்த பறையர் சமூகத்தில் சில இளைஞர்கள் பறையர் இன உணர்வோடு இருக்கிறார்கள். அதனால தான் இந்த மூர்த்தி இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன். நான் அந்த போலீஸ் எல்லாம் நம்ப மாட்டேன். மேலவளவுக்கு அஞ்சலி செலுத்த போனேன். தென்மண்டல டிஐஜி பொன்னின்னு நினைக்கிறேன், அவங்க தலைமையில ஒரு பெரும் போலீஸ் படை என்னை அழைத்து கொண்டு மேலவளவுக்கு போகிறது. அதாவது எல்லாரும் வந்து ஒரு ஒரு டைம்ல அஞ்சலி செலுத்துவாங்க. நான் முதல் முதலாக அஞ்சலி செலுத்த வேண்டும், அதிலே நான் ஒரு கோரிக்கை வைக்க வேண்டும் என்று நினைத்தேன். அது என்ன கோரிக்கை என்று சொன்னால், ஒரு சமூகத்தில் ஒருவர் இறக்கிறார், அவருடைய மனைவிக்கு இந்த அரசாங்கம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் எம்பி சீட்டு கொடுத்து இணையமைச்சராக்கினார். எங்கள் சமூகத்தில் ரோட்டில் ஒரு 7 பேர் செத்தான், இவன் புருஷன் ரோட்டில் தானே செத்தான், நீ சாலை பணியாளர் வேலை செய்யுமா அப்படின்னு ரோட்லேயே நிற்க வச்சார் கருணாநிதி. இந்த உண்மை எனக்கு லேட்டாக தெரிஞ்சது. நான் போனேன். அப்போ தென்மண்டல டிஐஜி தலைமையில என்னை அழைத்து கொண்டு ஒரு பெரும் படை போகுது. அந்த படை சொல்லுது, வேண்டாங்க திரும்பி போயிடுங்க.
கொஞ்சம் பேர் ஒரு மாதிரியா இருக்கிறாங்க, ஒரு 50 பேர் வேண்டாங்க. ஒரே சமூகத்துக்குள்ள ஒருத்தனை கூட்டும் போய் உன்னால் பாதுகாப்பாக கூட்டும் வர முடியலையான்னு அதிகாரிகள்லாம் எங்களை சொல்லுவாங்க, வேண்டாங்க. இல்லைங்க நான் போய் தாங்க தீருவேன், நான் பார்த்துக்கிறேங்க என் பாதுகாப்பை. இல்லை இல்லைன்னு சொல்லி அப்புறம் நீங்கள் மீறி போனால் உன்னை கைது செய்து விடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்புறம் போனால் அப்புறம் கூட வரவங்களாம் எதுவுமே கல்யாண மண்டபத்தில் உட்கார வச்சு சோறகரை வாங்கி கொடுத்து திருப்பி எதுக்கு அரசாங்கத்துக்கு செலவு வைக்கணும், ஏன்னா நம்ம ஸ்டாலினுக்கு நம்ம செலவு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திரும்பி வந்துட்டோம். அண்ணன் திருமாறன் அவர்களுக்கு தெரியும். மறுநாள் காலை நான் இந்த மூர்த்தி பறையர் கக்கன் அவர்களின் பேரன் சரஸ்குமார் ரெண்டே பேர், ஒரு இனோவா கார், ஒரு ஓட்டுநர், நேராக மதுரையிலிருந்து வண்டி நேராக மேலவளவுக்கு போச்சு. போய் அந்த மேலவளவு முருகேசன் அவர்கள் அந்த நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திட்டு திரும்பி ஒரு 2 நிமிஷம் இருக்காது நான் வரேன். டிஎஸ்பி ஃபோன் பண்ணுறாரு, ஏய் எங்கப்பா இருக்கிறீங்க சரசுக்கு, எங்கப்பா இருக்கிறீங்க, என்ன வேலை செய்கிறீங்க தெரியுதா, எதனா ஒன்று ஆச்சுன்னா யார் பதில் சொல்லுது, யாரும் பதில் சொல்ல வேணாம், நேற்று நீங்கள் போலீஸ் என்ன பதில் சொன்னீங்களோ அந்த பதிலே சொல்லுங்க, எங்கள் பாதுகாப்பை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அண்ணன் பல சிறைக்கு போயிருப்பார். நான் பார்க்காத சிறை இல்லை. ஏன்னா கோயம்புத்தூரில் இந்த காலத்துலையும் சிறைக்குள்ள செல்லில் அடைச்சிட்டான்னா ஒரு பல்லா தருவான், ஒரு சட்டி, சின்ன சட்டி. என் வீட்டில் கக்கூஸ் எப்படி தெரியுமா இருக்கும்? நான் ஒரு காவல்துறை அதிகாரியின் மகன். என் தாத்தா அந்த காலத்தில் 5வது படித்த ஒரு காரணையில். எங்கள் அப்பா சொல்லுவார், எனக்கு மட்டும் தான் பறையர் உணர்வு இருக்கு, ஆனால் இந்த பையன் எதுக்கு பறையா பறையன்னு சொல்லி தெரியறான்னு தெரியலையே, நல்லா தானே வளர்த்தேன், நல்லா சொகுசாக தானே இருந்தான் அப்படின்னு சொல்லுவார். அப்போது அப்பேற்பட்ட நான் கோயம்புத்தூர் சிறையில் சிறை லாக்கப் 6 மணிக்கு உள்ளே பூட்டிட்டான்னா 1க்கு வந்தாலும் சரி 2க்கு வந்தாலும் சரி அந்த பல்லாவில் தான் போகணும். ஒரு ரூமில் ஒரு 7-8 பேர் இருப்போம். இதெல்லாம் கடந்து தாண்டா வந்திருக்கிறோம். ஒரு இந்த இன்னைக்கு ஒரு பிரபல கராத்தே வீரர் ஒருவர் பாவம் மரணப்படுக்கையில் இருக்கிறார். ஒரு பிரச்சனை வந்தது. எல்லா டிவிகளும் ஏர்போர்ட் மூர்த்தியை வலை வீசுகிறோம், ஏர்போர்ட் மூர்த்தி தேடப்படுகிறார் அப்படின்னா. என்னடா தேடுறீங்க, நான் இங்கே தானே இருக்கிறேன். அன்னைக்கு வந்து தாத்தாவோட பிறந்த நாள், எல்லாம் சுற்றி அன்னைக்கு வந்து ரெட்டமலை சீனிவாசன் மணிமண்டபத்திற்கு வருபவர்களுக்கெல்லாம் மாட்டுக்கறி தரப்படும்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருந்தேன். போலீஸு சுற்றி ஒரு 50-100 பேர் என்னையே சுற்றி சுற்றி நிற்கிறாங்க. நான் திரும்பி வீட்டுக்கு வருகிற போது எனக்கு ஒரு ஃபோன் வந்து, ஏப்பா உன்னை சன் டிவியில் தேடுறாங்களாமே, நீ எங்கப்பா இருக்கிறியோ? போலீஸ் கூட தானே இவ்வளோ நேரம் இருந்தேன், அப்புறம் யார் என்ன தேடுறதுன்னா, இல்லை இல்லை சன் டிவி நியூஸ் பாரு, எல்லா டிவிலையும் ஓடுது, எம்என் நடராஜனை கைது பண்ணிட்டாங்க, ஏர்போர்ட் மூர்த்தியை வலை வீசி தேடுறாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை என்னென்னா, 10 பெல்ட்டு கராத்தே பெல்ட்டு என்னென்னமோ செய்வார். ஏர்போர்ட் மூர்த்தி என்னை வலுக்கட்டாயமாக அழைத்து கொண்டு போனார், என்னை தாக்கினார் என்பதுதான் புகார்.
என்னை கேட்டான், ஏய் அவன் 10 பெல்ட்டு பிளாக் பெல்ட்டுன்றான், அதுங்கிறான் இதுங்கிறான், என்னடா இது? இல்லைங்க தோழர், அவங்கெல்லாம் ஸ்டேஜு, கேமரா, ரெஃப்ரி இதெல்லாம் வச்சே தான் சண்டை போடுவாங்க. நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் தர, அதால் நாங்கள் எப்பவுமே எல்லாத்தையும் செய்வோம் அப்படின்னு சொன்னேன். இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், இத்தனை கூட்டங்கள் அண்ணன் சீமானும் ஏர்போர்ட் மூர்த்தியும் பேசி ஒருத்தன் கூட ஒரு கல் ஏரியல, ஒரு முட்டை ஏரியல, ஒரு 4 பேர் நின்று கோஷம் போடலன்னா இன்னமும் நாங்கள் சரியாக பேசுகிறோன்னு அர்த்தம். அதால் இப்போ விஷயத்துக்கு வரேன். இப்போ ஏன் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பதற்கு சீமான் அவர்கள் தலைமையிலே ஒரு கூட்டம் கூட்டினால் என்ன பிரச்சனை? நாம் தமிழர் மட்டும் கேட்டா பிரச்சனை இல்லை. மூர்த்தி பறையர் பேரவை சார்பா எங்களை வந்து கணக்கெடுங்கன்னு சொன்னா பிரச்சனை இல்லை. அண்ணன் திருமாறன்ஜி அவர் சமூகத்தின் சார்பாக கேட்டா பரவாயில்ல. ஆர்வம் அண்ணன் இன்னைக்கு வந்திருக்கிற நம்ம நாடார் பேரவை இவங்கெல்லாம் தனித்தனியா கேட்டா கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிரச்சனையே இல்லை. இவர்கள் எல்லாரையும் கூட்டி வைத்து ஏய் ஏய் எட்றாங்களா, ஏய் எட்றாங்களா, ஏய் எட்ரா எட்ரா, ஏய் எடு, என்னடா கதை விடுற? இன்னைக்கு மருத்துவர் ஐயா கேட்கிறார், அன்புமணி மருத்துவர் அன்புமணி கேட்கிறார், வட தமிழகத்தில் 2 பெரும் சாதிகள், ஒன்று பறையர், இன்னொன்று வன்னியர். பறையர் சமூகத்துல இருந்து மூர்த்தியார் ஏன்றா என்ன என்னடா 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 டேய் என்னடா என்ன? மருத்துவர் வன்னியர் சமூகம் கேட்குது, என்ன கொஞ்சம் எண்ணுங்க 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 என்ன எண்றதுல உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? அதுதான் இந்த கூட்டத்துக்கான சிக்கல். அவங்க நடத்தினா தனித்தனியா நீ கேட்டுக்கோ, ஒன்னா மட்டும் வந்து சேர்ந்து நின்று கேட்டுறாத. ஏன்னா நீ ஒன்னா இருக்க கூடாதுன்னு தான் நானே இங்க இருக்கிறேன். நீ எல்லாம் ஒன்னா ஆயிட்டா ரொம்ப தூரம் இல்லை, இதோ இருக்கிறது ஓங்கோல். இந்த பஞ்சமி விஷயம்ங்கிறது இன்றைக்கு என் தங்கையின் கணவரும் என் அண்ணனும் எங்க கழனியில் அண்ணன் மாலை போட்டார்ல, அது பக்கத்தில் ஒரு ரைஸ் மில் இருக்கும். அந்த ரைஸ் மில்லில் ஏறு உழுதுன்னு இருக்கிறான் ரெண்டு பேரும். அப்போ அதாவது அப்போ அன்றைக்கு என் அத்தை மகன் அவர், அதாவது இந்த பஞ்சமி நில விவகாரத்தை கையில் எடுத்து போராடி கொண்டிருக்கிற தீபன் சக்கரவர்த்தியின் தம்பி அவர். ரெண்டு பேரும் வெறும் வந்து சட்டியோட ஏறு உழுதுன்னு இருக்கிறான். ஒருத்தன் ஒரு 25 ஏக்கர் வாங்கியதா சொல்லி வரப்பு போட்டுக்கினே வரான். சரி, அந்த முண்டம் அவன் வந்து மாமல்லபுர பள்ளியில் ஒரு ஓவிய ஆசிரியர், அவன் திமுக காரன், அவன் ஒரு புரோக்கர். மன்னிக்கணும், புரோக்கர்னா நீங்கள் வேற எதுவும் நினச்சிடாதீங்க, லேண்ட் புரோக்கர்.
ஏன்னா எல்லாமே வில்லங்கமாகவே இருக்குது இன்னைக்கு வார்த்தை. லேண்டு புரோக்கர் அவன் ஒன்று என்னோட அத்தை பிள்ளையும் எங்கள் அண்ணனும் உழுதுட்டு போன பிறகு நைட்டில் வந்து போட்டிருந்தா கூட பரவாயில்ல, பகல்லையே வரப்பு போடுறான். இவன் ரெண்டு பேரும் என்ன, நான் கையில் உழுந்துனுக்கிறேன், என் கையில் வந்து நீ வரப்பு போடுற, யாரா நீ அப்படின்னு. நான் வந்து இந்த மாதிரி திமுக, நீ எந்த காவாக இருந்தா என்னடான்னு அடி பிச்சு எடுத்துடுறானுவோ. ரெண்டு பேரும் சேர்ந்து அவனுங்க வந்து சும்மா அரைக்கறி ஒரு கிளி மாட்டுக்கிற தின்றவன்லாம் இல்லை. எங்கள் தாத்தாவுக்கு அஞ்சு அண்ணன் தம்பிங்க. அப்படியே வீட்டு வாசலில் ஒரு பெரிய குழி தோண்டி இருக்குமா, பெரிய அடுப்பு இருக்குமா, அணையா விளக்காய் அதில் மாட்டுக்கறி வெந்து கொண்டே இருக்குமா. அப்பேற்பட்ட பரம்பரை நாங்கள். வச்சான் வெளுத்தான் ரெண்டு பேரையும் அந்த வாத்தியாரை. உடனே ஜெகதீசன் ஒரு எஸ்ஐ அன்றைக்கி மாமல்லபுரம் காவல் நிலையத்தில் இருந்தவர், ரெண்டு பேரையும் கூட்டும் போய், அப்புறம் இவன் பைக் எடுத்துன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ரெண்டு பேரையும் கூட்டும் போய் ஜட்டியை கூட அவுத்துட்டு வெளுத்து வாங்கிட்டானோ. என்னடா இது, நம்ம தாத்தா லேண்டு நம்ம உழுதுன்னு இருக்கிறோம், எவனோ ஒருத்தன் வந்து அவன் லேண்டுங்கிறான், மார்வாடிங்க.